P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் கல்ச்சர் என்ற புதிய யூடியூப் சேனல் டிவி தொடங்கப்பட்டது. இந்த டிவியை பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆலயத்தில் வைத்து பூஜையெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட கல்யாண நாள் ஜனவரி முப்பத்தி ஒன்று, அந்த நாள் தான் அந்த ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய தினத்தில் அந்த டிவியில் வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. யூடியூப் சேனல் மற்றும் பல இதில் மிக அருமையாக அந்த டிவி சிறப்பாக செயல்பட வேண்டும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஆசீர்வாதத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோயிலில் மற்றும் ஆலயத்தில் என்ன சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுமோ அது எல்லாமே அது மாதிரி அண்ணன் இவர் சம்ரான்னு சொல்லுவாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா மிக அருமையானவர். எல்லா இடங்களிலையும் போய் மிக ஒரு அருமையான ஒரு பத்திரிகையாளர். இவரை பொறுத்த வரைக்குமே ஒரு ஜனநாயகம் என்ற ஐந்து ஆண்டுகளாக அவர் தொடங்கி வந்தார். இப்போ இந்த டிவி தொடங்கியிருக்கிறாங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா இதை செயல்பட்டு வந்து கொண்டு இருக்கும். இந்த சேனல் மிக சிறப்பாக செயல்படும். கேப்டன் விஜயகாந்த் மற்றும் தமிழக கல்ச்சர் போன்ற பல நிகழ்வுகள் இந்த டிவியில் ஒளிபரப்பாகும். என்றும் அழியாத நிகழ்வுகளை இந்த டிவியில் ஒளிபரப்பாக்கும். எல் கே சுதீஷ் மற்றும் பலரும் இதை அப்லோடு கொடுத்து எல்லாம் இது பண்ணியிருக்கிறாங்க. இன்றைய தினத்தில் இந்த டிவி வெளியிடப்பட்டது. கேப்டன் கல்யாண நாளன்று மிக அருமையாக கேப்டன் கல்ச்சர் என்ற யூடியூப் சேனலை தொடங்கியிருக்கிறாங்க. மிக அருமையாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும். கேப்டன் புகழ் என்றும் நிலைத்திருக்கும் இந்த கல்ச்சர் கேப்டன் கல்ச்சர் என்ற நிகழ்ச்சியில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ.